Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் இருக்க டவர் பார்க் தான் அங்கே வந்துட்டோம். ஆக்சுவலாக வந்துட்டு இது க்ளோஸ் பண்ணி ஒரு டென் இயர்ஸ் மேலே ஆகுது. ஸோ இப்போது சில வருஷத்துக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் வரேன். இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன். ஸ்கூல் ஸ்கூல் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன் இந்த ஏரியாவில். ஸோ நான் வந்துட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் அரௌண்ட் இருக்கும் இது ஓப்பன் பண்ணி. இப்போ நான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். நிறைய சேஞ்ச் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தா குளத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய மீன் விட்டுருக்காங்க. ஒயிட் கலர் ஃபிஷ்லாம் இருக்கு. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல ஒயிட் கலர் ஃபிஷ் இவ்வளோ பெருசு. ஒவ்வொரு மீனுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பாதி இருக்கு பார்த்தீங்களா, இவ்வளோ பெருசு இருக்கும் மீன். டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி அந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல், யாருமே கிடையாது. ஸோ நம்ம ஜாக்கிங் போகிறவங்க எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே போயிட்டு இருந்தாங்க. ஒரு இங்கே சுற்றி பார்த்துட்டு இப்போ வெயில் வந்துடும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். எனக்கு வெயில் வருமானே தெரியல ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா வந்துட்டு சென்னை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு நாளாவே வந்துட்டு இதுவாக இருக்குது, க்ளவுட்லியாக இருக்குது ஃபுல்லாக. கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுமே நம்ம டவர் மேலே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ போயிட்டு டவர் மேலே வீடியோ எடுப்போம். இங்கே பாருங்க, பெரிய மீன் ஒன்று போகுது கீழே. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக இல்லை, அதான் ஒரு மெயின்டெனன்ஸ் கிடையாதுன்னு நினைக்கிறேன் தண்ணிலாம்.
இந்த கிரவுண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் ஒன்று இருக்குது பாருங்க. அங்கே அது வந்துட்டு பார்த்திங்கன்னா கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன ரீசனுக்காக கட் பண்ணாங்கன்னு தெரியல. கட் பண்ணிவிட்டு வேர் மட்டும் அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது பெயிண்டிங்லாம் பண்ணி.
இது ஸ்கேட் பண்ணுற இடம்னு நினைக்கிறேன். அந்த இதுல போட்டிருக்காங்க, அந்த மார்க்லாம் போட்டிருக்கு. நாய்க்குட்டி இருக்கு. ஆனால் நாய் சூப்பராக இருக்குல்ல மரம். கிட்ட வச்சு காமிங்க. யாரோ பிஸ்கெட் போட்டு போயிருக்காங்க இப்போ தான். ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்மளும் வந்து நாய்க்குட்டிக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வருவோம். இந்த டவர் தெரியுதுங்களா? டவர் டவர் இல்லை, இன்னும் ஓப்பன் பண்ணல.
பக்கத்துலேயே ஏதோ சின்னதாக ஒரு ஸ்டேடியம் மாதிரி இருந்தது. பெயிண்டிங்கில் பண்ணி நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அது ஸ்டூடெண்ட்ஸ் எதுவும் எதுவும் ஃபெஸ்டிவல் எதுவும் வச்சாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் டான்ஸ் ஆடி அந்த மாதிரி வந்து பார்க்குறதுக்கா என்னன்னு தெரியல. சின்னதாக இருந்தது, என்ன ரீசன் தெரியல. இன்கேஸ் இந்த பரதநாட்டியம் அந்த மாதிரி வந்துட்டு கலைகளை இது பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. நல்லா இருந்தது. பட் வந்து ஆனால் மெயின்டெனன்ஸ் கிடையாது இந்த பார்க் சுத்தமாக. இதுவுமே பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நத்தை ப்ளஸ் வந்துட்டு மணிக்கூடெலாம் இருந்தது சைடில். இருங்க மணிக்கூடு காமிக்கிறேன். எங்கேயுமே தண்ணியே கிடையாது, ஃபுல்லாக வறட்சியாக இருக்குது. ஓரளவு க்ளீன் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பட் வந்துட்டு தண்ணியோடு பார்த்தோன்னா இந்த மணிக்கூடு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி சவுண்டு ப்ளஸ் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த சைடு கிட்டே போய் பார்ப்போம்.
டவர் பார்க் தூரமாக இருந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். பட் மேலே இருந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். சரியான ஹைட். இது வீடியோவில் பார்க்குறதுக்கு வேணால் சின்னதாக தெரியலாம், பட் வந்து நேரில் சுற்றி சுற்றி ஏறி போகிற மாதிரி இருக்கும். கிட்ட போய் பார்ப்பேன் இருங்க. இது இது நீங்கள் நிறைய மூவியில் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. பட் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சூர்யா படத்தில் கூட ஏதோ ஒரு படத்தில் வரும் இது, வாரணம் ஆயிரம்னு நினைக்கிறேன். அந்த மூவியில் கூட இந்த இதை காமிச்சிருப்பாங்க.
ஸோ காய்ஸ், நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்துட்டு ஏஜ்டு பீப்புள்ஸ்
கடைசி இன்னும் எனக்கு டவுட், அது வராது, கரெக்டாக எல்லாம் வராது. ஏன்னா அவங்க ஆயிரம் வச்சிருக்காங்க, அவங்களுக்கே எது என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் வாங்கி நடக்கிறது.
தெரியுதுங்களா? இன்னும் ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணால் தான் நம்ம உள்ளே போனோம். ஆனால் இங்கெல்லாம் தண்ணி இருந்தது தானே லாஸ்ட் டைமு. இந்த இடம் ஃபுல்லாகவே மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடந்துட்டு இருக்கா என்னன்னு தெரியல. நம்ம வந்த நேரத்துக்கு வந்துட்டு அழகாக எதையும் காமிக்கலன்னு பார்த்தா அழகாக எதையும் காமிக்க முடியல. மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடந்துட்டு இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ தண்ணியே கிடையாது. லாஸ்ட்டாக எடுத்த வீடியோ ஃபுட்டேஜும் இல்லை. எவ்வளோ பேர் வந்துட்டு எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன் சுற்றி. இந்த டவரே வந்து பார்த்தீங்கன்னா around one thirty three height feet, அவ்வளோ ஹைட்டு தெரியுதுங்களா எவ்வளோ ஹைட்டுன்ட்டு. அந்த டவர் டாப்பில் நின்று பார்த்தா ஃபுல் சென்னையுமே தெரியும், அந்த மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட வந்துட்டு இங்கே ஒரு பத்து இருபது மூவிக்கு மேலே எடுத்திருக்காங்க இங்கே. இதில் பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குன்ட்டு. ஃபுல் ஃபுல் வியூ காமிக்கிறேன்.
அந்த டவர் பார்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக கல்லில் ஒட்டி வச்சுருந்தாங்க. யார் யார் வந்துட்டு அந்த டவர் பார்க் ஓப்பன் பண்ண டைமில் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க, எல்லா நேமுமே டீட்டெயிலாக போட்டுருந்தது. ஸோ பார்க்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த புல் அதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுக்கிறதுக்குலாம் சூப்பராக இருக்கும். மரமும் நல்லா இருந்தது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த பறவைகள் கத்துற சவுண்டுலாம் அதிகமாக கேட்டிருந்தது. நிறைய பேர் வந்து அந்த மார்னிங் டைம்ன்றதுனால நிறைய பேர் வந்து ஜாக்கிங்கும் போயிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சின்ன இடத்துல மட்டும் இந்த கல் போட்டு வச்சுருந்தாங்க கொஞ்சம் தூரம் நடக்கிறதுக்கு. இது என்ன மெடிக்கல் ரீசன் என்னன்னு தெரியல. பட் வந்துட்டு இது இதில் ஏதோ இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும். அது கரெக்டாக தெரியல. பட் நல்லா இருந்தது இதில் நடக்கிறதுக்கு சூப்பராக. வெறுங்காலில் மட்டும் தான் நடக்கணும் இதில்.
கரெக்டாக வந்து நம்ம ஒரு ஆறு மணிக்கு இங்கே வந்து ரீச் ஆனோம். ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி போட்டிருந்ததால் ஸோ இன்னுமே ஓப்பன் பண்ணல, என்ன ரீசன் தெரியல. போயிட்டு கேட்போம். மணி வந்துட்டு இப்போ எட்டு மணி ஆகுது. போயிட்டு கேட்டால் தான் தெரியும். பொழுதும் அடைஞ்சிருச்சு. ஓப்பன் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு கேட்குறோம். ஓப்பன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ நம்ம கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்திருக்கோம் ட்ராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வரதுக்கு. சென்னை உள்ள ஓப்பன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். மேலே இருந்து வியூலாம் உங்களுக்கு காமிப்பேன். எவ்வளோ பேர் எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க.
Today one of the worst day friends. நம்ம வந்து அவ்வளோ லாங்லேருந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தோம். ஸோ வந்துட்டு பொழுது விடிஞ்சிருச்சு, ஏன் ஓப்பன் பண்ணலன்ட்டு போய் கேட்டோம் நம்ம சைடில் இருந்து. அவங்க வந்து என்ன பதில் சொன்னாங்கன்னா, ஃபோர் மந்த்ஸாக வந்து க்ளோஸில் இருக்கான் பார்க்கு, என்ன இஷ்யூ ஆச்சுன்னு தெரியல, ரெனோவேட் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியலன்றாரு செக்யூரிட்டியே. ஃபோர் மந்த்ஸாக ஓப்பன் க்ளோஸில் இருக்கான், பொங்கலுக்கு ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். நம்ம இது ஒரு நல்ல பிளேஸ்ன்றதுனால ஷூட் பண்ணலான்ட்டு வந்தோம், இப்படி ஆயிடுச்சு. ஸோ அங்கேருந்து வெளியில் மட்டும் சுற்றுறோம், பா கீழே மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, மேலே டவர் ஓப்பன் பண்ணலையா. ஸோ வெளியில் மட்டும் சுற்றிட்டு அவ்வளோதான், கிளம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணாங்கன்னா அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆ கடை வண்டி வண்டி பாருங்க எவ்வளோ வண்டி நிற்குதுன்னு ஃபுல்லாக. இந்த இந்த லைன் ஃபுல்லாக வந்துட்டு டவர் பார்க் வரவங்க தான். கடை வச்சிருக்காங்க நிறைய. ஆ பிளட் டெஸ்ட் எங்கே எடுக்கிறாங்க?
ஜூஸ்.
பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க இந்த சைடில்.
ரைட்டில் சுகர் டெஸ்ட்.
சுகர் டெஸ்ட் இங்கே ஜாக் ஜாக்கிங் போயிட்டு வரவங்களாம் அப்படியே வந்துட்டு இங்கே செக் பண்ணி போயிடுவாங்களா வேணுன்றவங்க.
ஆமாம், ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் இருக்குது.
ஜூஸ், ஆமாம், அருக்கம்புல் ஜூஸு,
ஃப்ரெஷ் ஜூஸு, ஸ்ப்ரைட்ஸ், அந்த நட்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆமாம் எல்லாமே விற்கிறாங்க.
Aloe vera juice.
சரி வாங்க அந்த சைடு போவோம் உள்ள. வண்டி சரி டெம்பிள் ஏதோ இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த டெம்பிள்.
Ayyappan Ayyappan கோயில்.
ஐயப்பன் டெம்பிளா? டெம்பிள் உள்ள போகிறதா இருந்தால் போகலாம். நம்ம கிளைமேட் நல்லா இருக்குன்றதுக்காண்டி தான் இந்த டவர் பார்க்லேருந்து வியூ காமிச்சா நல்லா இருக்குன்னு வந்தோம். ஸோ பட் வந்துட்டு கிளைமேட் மழை மட்டும் தான் வருது, வேற எதுவும் நடக்கல இன்னைக்கு. இதுக்காக நம்ம ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து கிளம்பி வந்தோம் அங்கேருந்து லாங்கில். வந்தது செலவு தான். பட் வந்துட்டு உள்ளே எடுத்திருக்க வீடியோலாம் நல்லா இருக்கு. ஸோ அதை மட்டும் நான் உங்களுக்கு எடிட் பண்ணி போடுறேன் ஃபுல் கவரேஜாக. பாருங்க. ஆனால் இன்னும் டிராஃபிக் ஆகலை. இந்த ஏரியாலாம் சரியான டிராஃபிக் ஆகிற இடம். ஸோ வந்து மார்னிங் டைம்ன்றதுனால இன்னும் டிராஃபிக் ஆகலை. கடை நிறைய இருக்கு, எல்லா இடமும் தூறிக்கிட்டே இருக்கு. தெரியுதுங்களா?
ஓ, என்ன திறந்துருக்கு?
கேமரால தெரியல, ஃபுல்லா தூறிக்கிட்டே இருக்கு, ஃபுல்லா சில்லுன்னு இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. நம்ம அநேகமாக
ம்
இந்த பக்கம் வந்துருக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை நம்ம பேக் சைடு இருந்து அந்த டவர் டவர் இங்கேருந்து தெரியுது பாருங்க. இங்கே தெரியுதுங்களா கரெக்டாக? ஃபைவ் கிலோமீட்டர்ஸுக்குமா இதை சுற்றி இது பண்ணுறது?
ம்.
ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் ஃபுல்லாக. ரோடு பட் உள்ளே மட்டும் தான் நல்லா இருக்கும் இந்த ஏரியா. மற்றபடி வெளியில் எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இருக்காது.
ஸோ நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணால் காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த வீடியோ இருந்ததுன்னா நான் எடுத்து அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி நான் வரும்போது வீடியோ எடுத்தேனா இல்லையான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் யாரோ எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் மொபைலில் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட இருந்ததுன்னா வாங்கி அட்டாச் பண்ணுறேன். ஓகே கைஸ், இங்கேருந்து கிளம்புறேன் நான்.
அதுக்கு நீங்கள் வேறு யூடியூப் வீடியோ கூட பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து டாப் வியூ பார்க்கணும் அப்படின்னா வேறு.
Thanks for வாட்சிங்.